வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கடையடைப்பு போராட்டம் தொடர்பில் அர்ச்சுனாவின் விசேட தகவல். நாட்டின் சில பகுதிகளில் பல தடவைகள் மழை. இன்று கடையடைப்பு. யாழ்ப்பாணத்தின் தற்போதைய நிலை. பாதாள உலக குழுக்கள் இல்லாத வடக்கு மாகாணம், காரணம் கூறும் அமைச்சர். தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட 100க்கும் மேற்பட்டவர்களுக்கு அதிர்ச்சி. சொத்துக்களை பறிக்கும் நடவடிக்கை. இந்த ஆண்டில் இதுவரையில் 257 பேர் நீரில் மூழ்கி மரணம். யாழ் நல்லூரில் பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு. அமெரிக்காவில் எடுக்கப்பட்ட வரலாற்று முடிவு. சூடுபிடிக்கும் ரஷ்ய உக்ரைன் விவகாரம்.
தொடர்வன விரிவான செய்திகள். கடந்த வெள்ளிக்கிழமை வடக்கு கிழக்கில் நடத்தப்பட இருந்த கடையடைப்பு போராட்டம் இன்றைய தினத்திற்கு மாற்றப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார்.
தனது முகநூல் பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ள நேரலையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மடுமாதா திருவிழா கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்றதன் காரணமாக சுமந்திரன் இந்த முடிவை எடுத்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்துக்களின் நல்லூர் திருவிழா இன்னும் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக கூறிய அர்ச்சுனா தான் மதவாதம் பேசவில்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கடையடைப்பு போராட்டம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை 3 மணித்தியாலங்களுக்கு நடைபெறும் என சுமந்திரன் கூறியிருந்தார். அந்த நேரத்தில் கடைகள் வழமையாகவே திறந்திருக்காது என அர்ச்சுனா சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை கடையடைப்பு போராட்டம் என்பது மக்களால் விருப்பப்பட்டு நடத்தப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடமேல் மாகாணத்தில் சிறிதளவு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிரதானமாக மழையற்ற வானிலை நிலவக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
வடக்கு கிழக்கு தழுவிய கடையடைப்பு போராட்டம் இன்றைய தினம் மேற்கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் பெரும்பாலான பகுதிகள் வழமை போல இயங்க ஆரம்பித்துள்ளன.
வடக்கில் அதிகரித்த இராணுவ பிரசன்னத்திற்கு எதிராக இன்றைய தினம் கடையடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் யாழ்ப்பாணம் வழக்கம் போல இயங்குவதாக அந்த பகுதியில் இருக்கும் எமது செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். வடக்கில் இடம்பெறும் குற்ற செயல்கள் மற்றும் அதிகரித்த இராணுவ பிரசன்னம் உள்ளிட்டவற்றிற்கு எதிராக இன்றைய தினம் வடக்கு கிழக்கு தழுவிய கடையடைப்பு போராட்டத்திற்கு தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் அழைப்பு விடுத்திருந்தார். இந்த போராட்டத்தில் அரசியல்வாதிகள் முதல் பல்வேறு தரப்பினர் ஆதரவு தெரிவித்திருந்த போதிலும் அதற்கு இணையாக பலரும் எதிர்ப்பு வெளியிட்டிருந்தனர்.
இதனையடுத்து கடையடைப்பு போராட்டம் மேற்கொள்ளும் நேரத்தை மட்டுப்படுத்தி தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் நேற்றைய தினம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். எவ்வாறாயினும் யாழ்ப்பாணத்தின் பெரும்பாலான பகுதிகள் இன்றைய தினம் வழக்கம் போல இயங்குவதாக அப்பகுதியில் இருக்கும் எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் சில பகுதிகளில் வியாபார நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன.
வடக்கு மாகாணத்தில் ஒரு போர் நிலவியதால் அங்கு அரசியல் தலைவர்களால் பாதாள உலக குழுக்களை உருவாக்க முடியாமல் போனதாக அமைச்சர் விமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார்.
தென்மாகாணத்தில் உள்ள பாதாள உலக குழுக்கள் ராஜபக்சக்கள், விக்ரமசிங்க மற்றும் பிரேமதாச ஆகியோரின் ஒருங்கிணைப்புடன் நடத்தப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த பாதாள உலக குழுக்களுக்கு இடையே மோதல்கள் இருந்த போதிலும் அவை பெரிதாக அதிகரிக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குழுக்களை கட்டுப்படுத்த ஒரு கோட்ஃபாதர் இருப்பதே இதற்கு காரணம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாதாள உலக குழுக்களுக்கு இடையே மோதல் ஏற்படுத்தப்பட்ட போது அந்த அரசியல் தலைவர்கள் அல்லது அவர்களின் ஒருங்கிணைப்பாளர்கள் தலையிட்டு பிரச்சினைகளை தீர்த்ததாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பாதாள உலக குழுக்களுக்கு இடையே பிரதேசங்கள் பிரிக்கப்பட்டதால் கும்பல்களுக்கு இடையிலான மோதல்கள் குறைந்துவிட்டன எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்களை குவித்த சுமார் 100 அரசியல்வாதிகள் தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளது.
அவர்கள் மீது லஞ்ச ஒழிப்பு ஆணையமும் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன. அரசியலில் நுழைந்த போது பணமில்லாமல் இருந்த இந்த அரசியல்வாதிகள் திடீரென பணக்காரர்களாக மாறியுள்ளனர். இதனை கருத்திற்கொண்டு இந்த விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட சில அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் அவர்களின் நெருங்கிய சகாக்களின் பெயர்களில் இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சொத்துக்கள் பெயரளவில் அவர்களின் நெருக்கமானவர்களின் பெயர்களில் இருந்தாலும் அவை உரிய அரசியல்வாதிகளால் கட்டுப்படுத்தப்படுகின்றன என்பது முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த அரசியல்வாதிகளில் கடந்த காலங்களில் நாடாளுமன்றம் மற்றும் மாகாண சபைகளில் அமைச்சர் பதவிகளை வகித்தவர்களாகும். அத்துடன் ஆளுநர்கள் மற்றும் பல உள்ளூராட்சி நிறுவனங்களின் தலைவர்கள் ஆகியோர் அடங்குவதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இந்த ஆண்டில் இதுவரையில் 257 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இதில் 220 ஆண்களும் 37 பெண்களும் உள்ளடங்குவதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் துணை காவல்துறை அத்தியட்சகர் FU Butler தெரிவித்துள்ளார். நீரில் மூழ்கிய நிலையில் உயிருக்கு போராடிய 69 உள்ளூர் பிரஜைகளும் 33 வெளிநாட்டு பிரஜைகளும் மீட்கப்பட்டுள்ளனர். காவல்துறையினரின் உயிர்காப்பு பிரிவினர் இவ்வாறு நீரில் மூழ்கியவர்களை மீட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கடந்த 2024ஆம் ஆண்டில் 135 பெண்கள் உள்ளிட்ட 645 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். பரிச்சயமற்ற மற்றும் தனிமைப்படுத்தப்பட்ட பகுதிகளில் நீராடுவதனை தவிர்க்குமாறு பொதுமக்களிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மதுபோதை காரணமாக அதிகளவான நீரில் மூழ்கும் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே சுற்றுலா பயணிகளின் போது மிகுந்த அவதானத்துடன் நீர்நிலைகள் நீராட வேண்டும் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவத்தை முன்னிட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
அதற்கமைய ஆலய வளாகத்திலும் அதனை அண்மித்த பகுதிகளிலும் CCTV கேமராக்கள் ஊடாக கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக காவல்துறை குறிப்பிட்டுள்ளது.
நல்லூர் வருடாந்த மகோற்சவத்தில் இன்று முதல் எதிர்வரும் 5 நாட்கள் விசேட உற்சவங்கள் இடம்பெறவுள்ளன. அதற்கமைய நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் பெருந்திரளானவர்கள் உற்சவத்தில் கலந்து கொள்வார்கள். உற்சவத்தில் கலந்து கொள்ளும் அடியார்களின் பாதுகாப்பின் நிமித்தம் அதிக காவல்துறையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் யாழ்ப்பாண மாவட்டத்தின் அனைத்து காவல் நிலையங்களில் இருந்தும் சிவில் அதிகாரிகள் வரவழைக்கப்பட்டு கண்காணிப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவம் இடம்பெற்று வரும் நிலையில் ஆலயத்தில் வெடிகுண்டு இருக்கிறது என அனாமதேய தொலைபேசி அறிவிப்பு வந்ததால் சோதனை நடவடிக்கை இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
உக்ரைனின் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் அளிக்க தயார் என்று உக்ரைனுக்கான அமெரிக்க தூதுவர் அந்த நாட்டு ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியிடம் தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் இது ஒரு வரலாற்று முடிவு என செலன்ஸ்கி கூறியுள்ளார். உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை நாளை திங்கட்கிழமையன்று சந்திக்கவுள்ளார். குறித்த சந்திப்பில் நேட்டோ மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் இணைவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இருக்க பாதுகாப்பு உத்தரவாதங்கள் உண்மையில் மிகவும் நடைமுறைக்குரியதாக இருக்க வேண்டும் என ஸ்டீவ் விட்காப் சுட்டிக்காட்டியுள்ளார். உக்ரைனுக்கு நிலம், வான்வெளி மற்றும் கடல் வழியாக பாதுகாப்பு ஐரோப்பாவின் பங்கேற்புடன் உருவாக்கப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். உக்ரைன், அமெரிக்கா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகளின் முத்தரப்பு பேச்சுவார்த்தைகளின் மூலம் முக்கிய பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கடையடைப்பு போராட்டம் தொடர்பில் அர்ச்சுனாவின் விசேட தகவல். நாட்டின் சில பகுதிகளில் பல தடவைகள் மழை. இன்று கடையடைப்பு. யாழ்ப்பாணத்தின் தற்போதைய நிலை. பாதாள உலக குழுக்கள் இல்லாத வடக்கு மாகாணம். காரணம் கூறும் அமைச்சர். தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட 100க்கும் மேற்பட்டவர்களுக்கு அதிர்ச்சி. சொத்துக்களை பறிக்கும் நடவடிக்கை. இந்த ஆண்டில் இதுவரையில் 257 பேர் நீரில் மூழ்கி மரணம். யாழ் நல்லூரில் பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு. அமெரிக்காவில் எடுக்கப்பட்ட வரலாற்று முடிவு. சூடுபிடிக்கும் ரஷ்ய உக்ரைன் விவகாரம்.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.